Hi friends, welcome back to Sameer Bites. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா Perambur Paper Mills Road ல இருக்க இறைவி உணவகம்க்கு வந்திருக்கோம். நம்ம தம்பி கூட தான் வந்திருக்கோம். தம்பி பேர் வந்து வாசிம் அக்ரம். இந்த கடையில் பார்த்தீங்கன்னா மார்னிங்கில் இட்லி, பூரி, பொங்கல், தோசை இந்த மாதிரி வந்து வெரைட்டி ஆஃப் ஐட்டம் கொடுக்குறாங்க. நான் நிறைய யூடியூப் வ்ளாக் பார்த்து தான் வந்திருக்கேன். ஏன்னா எங்கள் ஃபுட்டு வந்து சூப்பராக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. மெயினாக அதை சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குது உங்களுக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ண வந்திருக்கோம். வாங்க தம்பி கூட போயிட்டு டிஃபன் எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்கலாம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஃபுட்டு ஆர்டர் பண்ணி வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். பட் நமக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நம்ம ரிவ்யூ பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த இவங்க கிட்ட வந்து நம்ம கேட்கலாம், இவங்க சாப்பிட்ட ஃபுட் எப்படி இருக்கு, ப்ரைஸ் வைஸ் ஒர்த்தா, டேஸ்ட் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. Hi bro, நான் வந்து ஒரு யூடியூப் சேனல்லேருந்து வரேன்.
Hi bro.
ஸோ நீங்கள் வந்து சாப்பிட்ற ஃபுட்டு வந்து எப்படி இருக்குன்னு கொஞ்சம் நம்ம ஆடியன்ஸ்க்காக வந்து ரிவ்யூ பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். என்னென்ன சாப்பிட்டீங்க, என்ன இருந்து, எப்படி இருக்கு சொல்லுங்கள்.
நாங்கள் வந்து பூரியும் இட்லி வடை வாங்கினோம். எல்லாமே டென் ருபீஸ் தான் இங்கே.
ஓகே
ப்ரைஸும் ஓகேவாக தான் இருந்துச்சு. நாங்கள் இங்கே Perambur லேருந்து வரோம்.
ஓகே,
டேஸ்ட் வைஸாக எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் நாங்கள் ரெகுலராக அப்பப்போ வந்து சாப்பிடுவோம்.
என்னென்ன சாப்பிட்டீங்க நீங்கள், எது நல்லா இருந்தது?
பூரி இட்லி வாங்கினோம்.
ஆ,
நாங்கள் ரெண்டுமே சாப்பிடுவோம். ஸோ அதனால் எல்லாமே வாங்கி ஷேர் பண்ணி சாப்பிடுவோம். எல்லாமே வடகறி ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு.
கிரேவிஸ் எல்லாம்
வடகறி ரொம்ப நல்லா இருக்கு ப்ரோ.
வடை.
முன்னாடியே நீங்கள் வந்தீங்கன்னா பொங்கல் சாப்பிட்ருக்கலாம். ஏன்னா பொங்கல் கொஞ்சம் சா காலையில் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக காலி ஆகிடும்.
ஓகே
அதனால பொங்கல் கொஞ்சம் சீக்கிரமாக சாப்பிடும்.
ஓகே, நீங்கள் எங்கேருந்து வந்து எப்படி தெரியும் உங்களுக்கு இந்த கடை ஆக்சுவலி?
நாங்கள் ஒரு யூடியூப் சேனல் வந்து பார்த்தோம் ப்ரோ. இது வரலான்னு.
ஒரு விளாக்ல நாங்கள் ஆல்ரெடி பார்த்தோம்.
ஓகே ஓகே,
நாங்கள் பிஃபோராகவே பார்த்தோம். நாங்கள் ஆல்ரெடி டூ டைம்ஸ் சாப்பிட்ருக்கோம்.
ஆ ஓகே,
இப்போ ஹாப்பி ஸ்ட்ரீட் வந்தோம். ஹாப்பி ஸ்ட்ரீட்டில் முடிச்சுட்டு இப்போ வந்து அப்படியே சாப்பிட்டுட்டு நாங்கள் போகிற மாதிரி ஒரு பிளான்ல ஆகிடும்.
சரி, ஓகே ஓகே,
மற்ற கடையிலாம் இட்லி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும்.
ஆ ஓகே ஓகே ஓகே.
உங்களுக்கு சாப்பிட்றப்ப கொஞ்சம் நல்லா இருக்கும். ரெகுலராக சாப்பிட்றோம், எப்பவுமே சாப்பிடுவோம். நீங்களும் ட்ரை பண்ணுங்க.
பத்து ரூபாய்க்கு அது ஒருத்தா அது இட்லி?
பத்து ரூபாய்க்கு ஒர்த்து தான்.
ஒர்த்தான இட்லி.
இவ்வளோ சைடிஸ் தராங்க.
ஓகே ரைட்.
எல்லாமே எல்லாமே டென் ருபீஸ் தான். எங்களுக்கு நார்மலாக இருக்கு.
அதில் கேசரி வேறு வைக்கிறாங்க ப்ரோ.
கேசரி வேறு ஃப்ரீயாக தராங்களா?
Sweet
kesari
ஆமாம், ஸ்வீட் வேறு ஃப்ரீயாக தராங்க.
complimentary.
Okay. சாப்பிட்டு முடிச்சு ஃபைனலாக கேசரியும் தராங்க போல இருக்கு. நம்மளும் சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நம்மளும் நானும் ஆக்சுவலி வந்து ஒரு யூடியூப் வ்ளாக் பார்த்து தான் வந்தேன். ட்ரை பண்ணுவோம்.
Okay okay bro, thank you thank you.
Okay, thank you bro. நாங்கள் வந்து வாங்கிட்டு வந்துட்டோம். ஒரு ரெண்டு ரெண்டு ஐட்டமாக கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்றதுக்காக வாங்கிட்டு வந்தோம். ஒரு மசால் தோசை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இட்லி, வடை, பூரி வந்துட்டு இருக்கு. இவங்க வந்து அழகாக வந்து வாழை இலைலாம் கொடுத்து சூப்பராக இருக்குது. எல்லாத்துக்குமே வாழை இலையில கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம சாப்பிட்டு பார்க்கலாமா ப்ரோ? ஃபர்ஸ்ட் எது ட்ரை பண்ணலாம்னு சொல்லுங்கள் நீங்கள்.
ஃபஸ்ட்டு தோசை இதான் ஃபஸ்ட்டு முன்னாடி இருக்குது.
தோசை, மசால் தோசை அது ஆக்சுவலி. ஸோ மசால் தோசை பிரிக்கலாம்.
ஓ,
உள்ளே வந்து மசாலாவும் போட்டு கொல கொலம் கொடுத்துருக்காங்க. எடுங்க சாப்பிடுவோம். ஃபஸ்ட்டு மசாலா தோசை ட்ரை பண்ணுவோம். கிழங்கு கூட ட்ரை பண்ணி பார்ப்போம்.
நல்லா சூடாக இருக்குது,
செம்ம சூடாக கொடுத்துருக்காங்க. ஓ, மசாலா தோசை வித் கிழங்கு போமா. கிழங்கு நல்லா ஃப்ளேவராக கொடுத்துருக்காங்க. நல்லா வெந்திருக்கு கிழங்கு, கொஞ்சம் ஹார்டெல்லாம் இல்லை. அதில் மஞ்சள் தூள் போட்டுருக்காங்க, நல்லா தெரியுது. வெங்காயம், வெங்காயத்தோட ஃப்ளேவர் நல்லா இருக்குது. ஒரு சாலிடான இல்லை கிழங்கு இல்லை, அது ஆக்சுவலி டேஸ்ட்டாக இருக்குது.
டேஸ்ட்டாக இருக்கு நல்லா.
சாலிடான கிழங்கு இப்படி இருந்தால் நல்லாயிருக்கும் கிழங்கு ஆக்சுவலி. தோசை மட்டும் கொஞ்சம் ரஃப்பாக இருக்கிற மாதிரி இருக்குது.
தோசை இந்த சைடில் நம்ம கிழங்கோட வச்சு சாப்பிடும்போது அது ஓகே.
ஆமாம்,
தனியாக தோசை சாப்பிடும்போது ஒரு
ஆ இல்லை இல்லை அப்படி இல்லை. ஆக்சுவலி வந்து இது தோசை ஏன் ரஃப்பாக இருக்குன்னு சொல்கிறேன்னா, அது உள் சைடு இருக்கு இல்லைங்களா, சாஃப்டாக இல்லாமல் ரொம்ப ரஃப்பாக இருக்கும். ஒன்று கிறிஸ்பியாக இருக்கணும், இல்லை கொஞ்சம் தொல்லை தொல்லன்னு இருக்கணும். இது கிறிஸ்பியும் இல்லாமல் தொல்லை தொல்லன்னு இல்லாமல் ஒரு நடுவில் இருக்குது.
இது நடு நடுவில் இருக்கு.
ஸோ இவங்களோட சாம்பார் ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி கூட ட்ரை பண்ணலாம். அது நெக்ஸ்ட் இட்லி. இட்லி பற்றி வந்து பார்த்தீங்கன்னா சொன்னார், நம்ம ஒரு ரிவ்யூ எடுத்தோம்ல, அவர் சொன்ன ரொம்ப சாஃப்டாக இருக்குனாரு.
அவங்க அந்த பசங்க
ஸோ உடைக்கலாம் இட்லி.
அதை பாருங்க, அப்படியே பூ மாதிரி பிரியுது, சாஃப்டாக தான் இருக்குது. ஸோ ஆமாம், ரொம்ப சாஃப்டாக ட்ரை பண்ணுங்க.
ரொம்ப சாஃப்டாக இருக்கு.
ஸோ இது கூட வந்து நம்ம சாம்பாரோட தொட்டு சாப்பிடுவோம். சாம்பார் கொஞ்சம் சுமார் தான் அவர். ஆ
சாம்பார் அவர் வடகறி தான் நல்லா இருக்குன்னாரு ரொம்ப.
ஆமாம்,
ஸோ அதனால் நான் வடகறி சாப்பிட்றேன் நெக்ஸ்ட்.
ஓரளவுக்கு ஆவரேஜான சாம்பார் தான். வடகறி ட்ரை பண்ணுமா?
நான் அந்த பையன் சொன்னதுலேருந்து எனக்கு வடகறி டேஸ்ட் பண்ணணும் ரொம்ப இதுவாக இருக்கு.
ஆஹா, அப்போ எடுத்துருங்க, வெயிட் பண்ணாதீங்க. அதுக்கெலாம் எடுத்து சாப்பிட்ருங்க. உங்களுக்கு என்ன தோணும் சாப்பிட்றீங்க சொல்லுங்கள். வடகறி ம் ஓய், ஜீரகம் போட்டிருக்காங்க. ஜீரா ஸ்மெல் நல்லா தெரியுது, ஜீரகம் ஸ்மெல் நல்லா தெரியுது, கருவேப்பிலை ஸ்மெல் நல்லா தெரியுது, அதோட கன்சிஸ்டன்சியும் நல்லா இருக்குது.
மற்ற இடத்தோட இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
கொஞ்சம் திக்காக கொடுத்துருக்காங்க, தண்ணி இல்லாமல். அந்த வடகறி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கட்டி கட்டியாக இல்லாமல் நல்லா குழ குழன்னு அழகாக இருக்குது. அதனால அது பிடிச்சிருக்கு.
நான் தோசைக்கு வடகறி வச்சு ட்ரை பண்ணுறேன்.
பண்ணுங்க பண்ணுங்க, உங்கள் இஷ்டப்படி தான். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவர் சொன்ன மாதிரி இட்லி எல்லா இட்லி பூரி எல்லாமே பத்து ரூபா, தோசை வந்து அறுபது ரூபா, அந்த மசாலா தோசை. பொங்கல் நாற்பது ரூபா. பொங்கல் காலி ஆயிடுச்சு. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் இன்னும் ஒரு டென் ஓ கிளாக் தான் ஆகுது.
பொங்கல்
எல்லா ஃபுட்டுமே காலி ஆல்மோஸ்ட். பொங்கல்லாம் சீக்கிரமாக ஓடுது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் போல இருக்குது. நெக்ஸ்ட்டு கார சட்னி.
சண்டே சண்டே டைம்
ம் கார
காரமாக இருக்கா அதில்?
காரமாலாம் இல்லை, லைட்டாக கசக்குது. ஓகே, ஆனால் திக்னஸ்லாம் நல்லா இருக்குது. காரம் பிடிக்கும், ஐ மீன் இந்த கார சட்னியில் வந்து ஒரு மாதிரி கசப்பான ஃப்ளேவரோட ஒன்று வரும். அது சில பேருக்கு பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காது. எனக்கு ஓகேவா தெரியுது, அவங்களுக்கு பிடிச்சவங்க சாப்பிடலாம் அதை. ம் அந்த வடையும் பத்து ரூபா தான், அதுவும் சொல்லிடுறேன்.
வடை
வடையும் பத்து ரூபா தான். வடை பத்து ரூபா, கொஞ்சம் கொஞ்சம் பெருசாக கொடுத்துருக்கலாம் வடை பத்து ரூபாய்க்கு. நான் சட்னியோட சாப்பிட்றேன்.
ஆமாம்,
சட்னியும் நம்ம அவர் ரிவ்யூ கொடுத்து சுமாராக தான் சொன்னார். உப்பு மட்டும் கொஞ்சம் அதிகமாக இருக்குது, நல்லா இருக்குது.
சட்னி தான்.
சட்னி நல்லா இருக்குது, உப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்குது, சட்னி சூப்பராக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே பூரியும் கிழங்கும் கூட அப்படியே போயிடும். பூரியும் கிழங்கு எப்படி இருக்குது? உப்பு அதிகமாக தெரியுதா உங்களுக்கு?
ம் லைட்டாக கொஞ்சம் உப்பு அதிகமாக இருக்கு.
ஆமாம், பூரியும் கிழங்கு கிழங்கு ஓகே தான். இன்னும் கொஞ்சம் கிழங்கு இருந்தால் நல்லா இருந்திருக்கும். கொஞ்சம் தண்ணியாக இருக்குது, அதில் கிழங்கு தண்ணியாக கொடுத்துருக்குறாங்க. உங்கள்கிட்ட எனக்கு பிடிச்ச ஒரு எப்படி இருக்குது
பூரி நல்லா இருக்கு, நல்லா சாஃப்டா.
பூரி நல்லா கிழங்கு தான் வந்து கொஞ்சம் கட்டியான கிழங்கு போட்டுருந்தா நல்லாயிருக்கும். அந்த வடகறி மாதிரியே இருக்குது. ஒரு கன்சஸ் அதே கன்சிஸ்டன்சியில் கொடுத்துருக்காங்க.
ம் ஆமாம்,
இவங்க மெயின் மேட்டர் என்னென்னு பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே வந்து கேசரி வந்து ஒரு ஃப்ரீயாக கொடுக்குறாங்க எல்லாத்துக்குமே. நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா கேசரி ஒரு காம்ப்ளிமெண்ட்ரி மாதிரி கொடுக்குறாங்க. நீங்கள் வாங்குற ஃபுட்டுக்கு நீங்கள் ஒரு தோசை வாங்கினீங்கன்னா கேசரி கொடுக்குறாங்க, பூரி வாங்கினீங்கன்னா கேசரி கொடுக்குறாங்க, எல்லாமே. நீங்கள் வடை சாப்பிடவே இல்லையே, வடை சாப்பிட்டு பாருங்கள், சட்னியோட சாப்பிடுங்க, சூப்பராக இருக்குது.
போதும் சாப்பிட்டுடலாம்.
கொஞ்சம் உப்பு அதிகமாக இருந்தாலும் ஓகேவா இருக்குது. உப்பு மட்டும் கம்மியாக போட்டுருந்தாலும் சூப்பராக இருந்திருக்கும். இருந்தாலும் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி தான் நினைக்கிறேன். நல்லா இது ஒரு பத்து ரூபாய்க்கு பெரிய இட்லி கொடுக்குறாங்க.
ம் பூரியும் பத்து ரூபா.
பூரி நல்லா இருக்குது, பத்து ரூபா தான். பூரி எங்கே ஒரு பதினஞ்சு ரூபா இருபது ரூபா கொஞ்சம் பெருசாக இருக்கும். பட் இது டென் ருபீஸ் கொடுக்குறாங்க, எனக்கு ஓகே தான். பட் தோசை வேணும் கொஞ்சம் நல்லா கிறிஸ்பியாக போட்டிருந்தாங்கன்னா சூப்பராக இருந்திருக்கும். கிறிஸ்பி மிஸ் பண்ணிட்டாங்க அவங்க.
கிறிஸ்பி மிஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் உருளைக்கிழங்கு நல்லா இருக்கும்ல, நல்லா இருக்கு.
உருளைக்கிழங்கு நல்லா இருக்குது. ஆமாம், அந்த ஃப்ளேவர் நல்லா இருக்குது. ஏன்னா அது க கரெக்டான ஆனியன்னு அந்த அதுக்கு போட இன்க்ரீடியன்ஸ்லாம் கரெக்டாக போட்டு பண்ணால சூப்பராக இருக்குது.
அண்ட் ஆல்சோ இவங்ககிட்ட வந்து நைட்லேயும் வந்து கிச்சடி, பூரி, பொங்கல், இட்லி, வடலாம், பொங்கலில் இட்லி, தோசை, கிச்சடி அந்த மாதிரி ஐட்டம்லாம் நைட்லேயும் அவைலபிளாக இருக்குது. எட்டு மணிக்கு ஒரு வாட்டி வந்து ட்ரை பண்ணலாம்.
நம்ம நைட் வந்து ட்ரை பண்ணணும் ஒரு வாட்டி.
இதுவே நாங்கள் கொஞ்சம் லேட்டாக வந்துட்டோம். ஒரு எட்டு மணிக்கு வந்திருந்தோம்னா பொங்கலும் நாங்கள் ரிவ்யூ பண்ணி சொல்லியிருப்போம். கொஞ்சம் லேட்டாக வந்துட்டோம். இப்போ நாங்கள் வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு கிளம்புறோம். உங்கள் வந்து சாப்பிட்டு ஃபுல்லாமே நல்லா இருக்குது, பட் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்குது. நீங்கள் மார்னிங் டைமில் இந்த பக்கம் வந்தீங்கன்னா மறக்காமல் இந்த கடை ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
கண்டிப்பாக இந்த சைடு வந்தீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்குது, சூப்பராக இருக்குது.
ஸோ இந்த வீடியோ பிடிச்சா லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் சீக்கிரமாக இன்னொரு vlogல மீட் பண்ணுறேன். அண்டில் then, Tata, bye.